ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது உங்கள் ஆற்றுல கொலு வச்சிருந்தேன்னாக்கா இந்த பதிவு உங்களுக்கு தான். என்ன அப்படின்னாக்கா, ஒரு சில பேர் கொலு எல்லாம் வச்சுட்டு நிறையா ஸ்லோகங்கள் எல்லாம் எல்லாரும் சொல்லுவா, பாட்டெல்லாம் பாடுவா. பட் நமக்கு அது தெரியலையே, நம்ம என்ன பண்ணுறது, என்ன ஸ்லோகம் சொல்கிறது, புதுசாக கொலு வச்சு வழக்காக நான் சொல்கிறேன். அதாவது நம்மளுக்கு ஒரே ஒரு அம்மனுடைய ஸ்லோகம் ஒன்று சின்ன நாலு அஞ்சு லைன் கூட கிடையாது வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் ஒரு நாளைக்கு காத்தால ஒரு தடவை மூணு தடவை, சாயங்காலம் இல்லை விளக்கேற்றுற ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் சொன்னேன்னாலே போதும், வேற ஒன்றுமே வேண்டாம். அத்தனை தெய்வங்களும், அது துர்க்கை அம்மனாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, சரஸ்வதி தேவியாக இருந்தாலும் சரி, அவள் ஆதிபராசக்தி விஜயதசமி சாந் சாந்தமாக இருப்பாள் பத்தியா, அந்த மாதிரி சாந்தமடைகிற விஜயதசமி அன்னைக்கு ஆதிபராசக்தியாக உட்காந்துருப்பா. அவளாக இருந்தாலும் சரி, உங்க ஆத்துக்கு தானா வந்துடுவா. நம்ம என்ன பண்றது ஒண்ணுமே தெரியலையே அப்படிங்கிற இதுவே உங்களுக்கு வேண்டாம். அதாவது ஓம் துர்காயை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் சரஸ்வதியை நமக, அதையும் நீங்க சொல்லலாம். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மூணு நாளைக்கு ஓம் துர்காயை நமக, துர்காயை நமகன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி நக, அப்புறம் சரஸ்வதியை நமக அப்படியே நீங்க சொல்லிக்கலாம். இல்லை ஒரே நாளில் இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப, ஏன்னா அம்மன் அப்படின்னு பார்த்தா எல்லாமே ஒண்ணுதான். மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி எல்லாருமே ஆதிபராசக்தி எல்லாருமே ஒண்ணுதான். அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவள் வழிபடுறதுக்காக அந்தந்த புராண கதைகள் எல்லாம் நமக்கு நமக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தெய்வம் அந்த மாதிரிலாம் ஒரு சில அவதாரங்கள் எடுத்து மாறி இருக்கே தவிர ஆதிபராசக்தி அப்படிங்கிறவள் ஒன்னே ஒன்று தான், வேற ஒன்றுமே கிடையாது. அதனால உங்களுக்காக இந்த ஸ்லோகம் ஒரு மூணு நாலு நாலு லைன் தான் இருக்கும். இதை நீங்கள் தயவு பண்ணி சொல்லுங்கோ. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அந்த ஆதிபரா சக்தி உங்கள் ஆத்துக்கே வந்துடுவாள். நீங்கள் சொன்ன அன்னைக்கே நீங்கள் பாருங்களேன், யாராவது தெரியாதவா நீங்கள் கூப்பிடாதவா உங்கள் ஆத்துக்கு வரா மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். உங்கள் ஆற்றுல கொலு வச்சிருக்கேளா அப்படின்னு கேட்டுக்கணும். நீங்கள் வேண்டிட்டு இந்த ஸ்லோகத்தை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணி பாருங்களேன். இதை நான் சொல்கிறேன், யாராவது இன்றைக்கி நான் கூப்பிடாமலே வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்களேன். அதை துர்கையாவோ இல்லை மகாலட்சுமியாவோ இல்லை ஆதிபரா சக்தியாவோ இல்லை சரஸ்வதி தேவியாவோ கண்டிப்பாக உங்கள் ஆத்துக்கே அவள் வந்துடுவா. ஏன்னா இந்த ஸ்லோகத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்குது. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் மனசார நீங்கள் சொன்னேன் வேண்டின்ட்டு நீங்கள் சொல்லுங்க. நான் இந்த மாதிரி வேண்டின்ட்டு சொல்கிறேன் மனசார, எனக்கு யார் மூலியமாவது நீ எங்கள் ஆற்றுக்கு நீ வந்துட்டேன்னு நீ காமி அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்களேன். கண்டிப்பாக அவள் உங்கள் ஆற்றுக்கு வந்துடுவா. ஏன்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஸோ நீங்கள் நம்பி வேண்டின்றேன்னாக்க கண்டிப்பாக அவோ யார் மூலியமாவது உங்கள் ஆற்றுக்கு வருவா. அதே மாதிரி சின்ன பொன் குழந்தைகள் உங்கள் ஆற்றுக்கு வந்ததுன்னா அதுகளுக்கு பொட்டுட்டு வளையல் ஏதாவது போட்டு விடுங்கோ. இந்த ஸ்லோகத்தை இப்போ சொல்கிறேன் கேளுங்களேன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் போல் நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
இது நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இதை நீங்கள் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. எஸ்பெஷலி சின்ன குழந்தைகள் ஆறு ஏழு வயசு எட்டு வயசுக்குள்ளே உங்கள் ஆத்த குழந்தைகள் வந்ததுன்னா அதை மணக்கட்டையில் உட்கார வச்சு அதுகளுக்கு பொட்டிட்டு வளையலோ மணியோ வெத்தலை பாக்கு ஏதாவது வச்சு கொடுங்கோ. ரொம்ப விசேஷம். தெய்வமே உங்கள் ஆத்துக்கு வந்த மாதிரி அர்த்தம்.